அத்தியாயம் பனிரெண்டு இந்த அத்தியாயத்தில் பக்தர்கள் பாபாவினால் எவ்வாறு வரவேற்கப்பட்டு நடத்தப்பட்டார்கள் என்பதை காண்போம் நல்லோரை காத்து கொடியோரை அழிப்பதே தெய்வ அவதாரத்தின் நோக்கம் அல்லது குறிக்கோள் என்பதை முன்னரே கண்டோம் ஞானிகளின் இறையுரு இறையருட்கட்டளை பணியும் முற்றிலும் மாறுபாடானது அவர்களுக்கு நல்லோரும் கொடியோரும் ஒன்றே தீயது செய்பவர்களுக்காக வி வருந்தி அவர்களை நெறிப்படுத்துகிறார்கள் அவர்கள் பல சாகரத்தை குடி குடிக்கும் அகத்தியர் அல்லது அறியாமையுள்ளே ஒழிக்கும் ஆதவன் ஆவார்கள் ஞானிகளிடம் கடவுள் வசிக்கிறார் உண்மையில் அவர் அவரிடமிருந்து அவர்கள் வேறானவர்கள் அல்லர் பக்தர்களின் நன்மை நன்மைக்காக அவதரிக்கும் இத்தகையவர்களுக்குள் ஒருவரே நமது சாயி ஆவார் ஞானத்தின் உச்சகட்டத்தில் இருந்தும் தெய்வீக ஒளி குழப்பப்பட்டும் அவர்கள் எல்லா ஜந்துக்களையும் சமமாக நேசித்தார் அவர் பற்றற்றவர் பகைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் அரசனுக்கும் ஆண்டியும் அவருக்கு ஒன்றே அவருடைய அசாதாரண திறமையை செவி மடுங்கள் அடியவர்களுக்காக தமது தகமை களஞ்சியத்தை செலவிட்டார் அவர்களுக்கு உதவி செய்வதில் எப்போதும் விழிப்பாய் இருந்தார் ஆனால் அவராக அடியவர்களை வரவேற்க எண்ணினால் ஒழிய ஒருவரும் அவரை அணுக இயலாது அவர்களது முறை வரவில்லை ஆனால் பாபா அவர்களை நினைப்பதில்லை அவருடைய லீலைகளும் அவர்களின் காதை எட்ட விய எட்டவியலாது பிறகு அவர்கள் எங்கனம் அவரை பார்க்க எண்ண முடியும் சில சாய்பாபாவை பார்க்க விரும்பினர் ஆயினும் அவரின் மகா சமாதி வரை அவரின் தரிசனத்தை பெற அவர்களுக்கு வாய்ப்பேதும் கிடைக்கவில்லை பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய பலரையும் விருப்பமானது இங்கனம் நிறைவேறாமல் போயிற்று அவர் மீது நம்பிக்கை கொண்ட இத்தகையோர் அவரது லீலைகளை செவிமடுப்பாராயின் பாலுக்கான அவர்களது ஏக்கமானது வெண்ணெயினால் பெருமளவு திருப்திப்படுத்தப்படும் வெறும் அதிர்ஷ்டத்தினாலேயே அங்கு சென்று பாபாவின் தரிசனத்தை பெற சிலர் நீண்ட நாட்கள் பெற்ற சிலர் நீண்ட நாட்கள் அங்கு தங்க இயலுமா இயலாது அங்கு ஒருவரும் தாமாகவே செல்ல முடியாது தாம் நினைத்தபடி அங்கு நீண்ட நாட்கள் இருக்க முடியாது பின்னர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்த நாட்கள் வரைக்குமே அவர்கள் அங்கு தங்க வேண்டும் பாபா அவர்கள் அவ்விடத்தை விட்டு போகும்படி கேட்டுக்கொண்டதும் அவர்கள் அவ்விடத்தை விட்டு போய்விட வேண்டும் எனவே அனைத்தும் பாபாவின் சங்கல்பத்தையே சார்ந்திருந்தன காக்கா மகாஜனி ஒருமுறை காக்கா மகாஜனி ஷிரடிக்கு பாப் பம்பாயிலிருந்து சென்றார் அவர் அங்கு ஒரு வாரம் தங்கி கோகுலாஷ்டமி பண்டிகையை கண்டு மகிழ விரும்பினார் பாபாவின் தரிசனத்தை பெற்றவுடன் பாபா அவரை எப்போது வீட்டிற்கு திரும்ப போகிறாய் என்று கேட்டார் அவர் இத்தகைய வினாவினால் ஆச்சரியமே அடைந்தாரெனினும் பதில் அளிக்க வேண்டும் என்பதற்காக பாபா தம்மை அங்கனம் செய்ய எப்போது ஆணையிடுகிறார் அப்போது தான் வீட்டிற்கு போகப் போவதாக கூறினார் பாபா நாளைக்கு போ என்று கூறினார் பாபாவின் மொழிகளே சட்டமானதால் அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவே உடனே காக்கா மகாஜனை ஷிரிடியை விட்டு புறப்பட்டார் பம்பாயில் தனது அலுவலகத்திற்கு சென்ற பின்னர் தனது எஜமானார் தன்னுடைய வரவுக்காக கவலுடன் காத்திருப்பதை அறிந்தார் அவரது மேனேஜர் திடீரென நோய்வாய்ப்பட்டிருந்தார் எனவே காக்காவின் வரவு அவருக்கு தேவைப்பட்டது ஷிரடியில் காக்காவுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார் பம்பாய்க்கு அது திரும்பி அது திருப்பி அனுப்பப்பட்டது வக்கீல் பாவ் சாஹேப் துமால் இப்போது மாறுபாடான ஒரு கதையை கேளுங்கள் ஒரு முறை பாவு சாஹேப் துமால் ஒரு விசாரணைக்காக நிப்பாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார் வழியில் சிறடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தினை பெற்று உடனே நிற்பாட்டிற்கு செல்ல விரும்பினார் ஆனால் பாபா அவரை அங்கனம் செய்ய அனுமதிக்கவில்லை ஒரு வாரமோ அதற்கு மேலோ அவரை சிறடியில் தங்க வைத்தார் இதே நேரத்தில் நிப்பாட்டில் உள்ள நியாயாதிபதி அடிவயிற்றில் ஏற்பட்ட வழியினால் மிகவும் துன்புற்றார் எனவே விசாரணை ஒத்திப்பூடப்பட்டது துமால் அங்கு சென்ற பின்னரே விசாரணை தொடர்ந்தது முடிவில் துமால் வெற்றி பெற்றார் அவரது கட்சிக்காரர் குற்றமற்றவராக தீர்ப்பளிக்கப்பட்டார் திருமதி நிமோன்கர் நிமோனின் வதந்தாரும் ஹானரி மாஜிஸ்ட்ரேட்டுமான திரு நானா சாஹிப் நிமோன்கர் தமது மனைவியுடன் சிடியில் தங்கியிருந்தார் திரு நிமோன்கரும் அவரது மனைவியும் மசூதியில் பாபாவுடன் பெரும்பாலான நேரத்தை கழித்து அவருக்கு சேவை செய்து வந்தனர் பெலாப்பூரில் அவரது மகன் நோய்வாய்ப்பட்டான் பாபாவின் சம்மதத்துடன் பெலாப்பூர் சென்ற மகனையும் மற்ற உணர்வுகளை உறவினர்களையும் கண்டு அங்கு சில நாட்கள் தங்கி வரலாம் என்று அன்னை தீர்மானித்தாள் ஆனால் நானா சாஹே திரும்பி வரும்படி அவளை கூறினார் அன்னைக்கு ஒன்றும் புரியவில்லை என்ன செய்வதென்றும் தெரியவில்லை ஆனால் அவரு அவளுடைய இறைவன் சாயி அவருக்கு உதவிட உதவிட வந்தார் ஷிரடியை விட்டு புறப்படும் போது அவள் சாட்டையின் வாடாவிற்கு முன்னால் நானா சாஹிப்பிடம் மற்றவர்களிடம் நின்று கொண்டிருந்த பாபாவின் முன் சென்று சாஷ்டாங்கமாக விழுந்து புறப்படுவதற்கு அனுமதி கேட்டாள் பாபா அவளிடம் பூ சீக்கிரம் பூ அமைதியாகவும் குழப்பமடையாமலும் இரு நான்கு நாளுக்கு பெலாப்பூரில் சௌக்கிரம் சௌக்கியம் சௌகரியமாக இரு உனது உறவினர்களை எல்லாம் கண்டபின் ஷிருடிக்கு திரும்பு என்று உரைத்தார் பாபாவின் மொழிகள் எத்தகைய அதிர்ஷ்டம் படைத்தது திரு நானா சாஹிப்பின் தீர்மானம் பாபாவின் தீர்ப்பினால் தோற்கடிக்கப்பட்டது நாசிக் முலே சாஸ்திரி ஜோசியம் கைரேகை முதலியவற்றில் கரை கண்டவரும் ஆறு சாஸ்திரங்களை கட்டறிந்தவரும் ஆகிய நாசிக்கை சேர்ந்த வைதிகம் வைதிகமான அக்னிஹோத்ரி அந்தனர் திரு சாஸ்திரி ஒருமுறை நாக்பூரின் புகழை பெற்ற கோட்டீஸ்வரனான திரு பாபு சாஹிப் புட்டியை சந்திக்க ஷிரெடி வந்தார் அவரை சந்தித்த பின்னர் அவரும் மற்றவர்களும் பாபாவை காண மசூதிக்கு சென்றனர் பாபா தம்முடைய சொந்த பணத்திலேயே வெவ்வேறு பழங்களையும் மற்ற பொருட்களையும் விற்பனையாளர்களிடமிருந்து வாங்கி மசூதியில் உள்ள மக்களுக்கு விநியோகித்தார் பாபா மாம்பழத்தை அதன் எல்லா பக்கங்களிலும் மிக திறமையாக அழுத்துவது வழக்கம் ஒருவன் பாபாவிடமிருந்து அதை வாங்கி உறிஞ்சுவானே ஆகில் எல்லா சதை பற்றியும் உடனே தன் வாயில் கொண்டு கொட்டையையும் தோலையும் உடனே தூக்கி எறிந்து விட முடியும் வாழைப்பழங்களை உரித்து சதை பற்றி அடையாளர்களுக்கு விநியோகித்து தோலை பாபா தமக்காக வைத்துக் கொள்வார் கைரேகி சாஸ்திரி என்ற முறையில் மூளை சாஸ்திரி பாபாவின் கையை பரிசோதிக்க விரும்பினார் பாபாவிடம் கையை காண்பிக்க கூறினார் பாபா அவருடைய வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கவில்லை அவருக்கு நான்கு வாழைப்பழங்களை கொடுத்தார் எல்லோரும் வாடாவுக்கு திரும்பினர் சாஸ்திரி குளித்து புனித ஆடைகளை அணிந்து அக்னிஹோத்திரம் போன்ற தன் நித்திய கர்மானுஷ்டங்களை செய்ய ஆரம்பித்தார் பாபா வழக்கம் போல் வெண்டியை நோக்கி புறப்பட்டார் கொஞ்சம் கொஞ்சம் ஜெரு கொஞ்சம் ஜெரு குங்குமப்பூ நிறத்தில் துணியை சாயம் போடுவதற்கான சிவப்பு மண்ணை போன்ற ஒரு பொருள் எடு நாம் இன்று குங்குமப்பூ நிற உடை உடுத்தலாம் என்று பாபா கூறினார் பாபா என்ன சொல்கிறார் என்பது ஒருவருக்கும் விளங்கவில்லை சிறிது நேரம் கழித்து பாபா திரும்பி வந்தார் மத்தியான ஆரத்திக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தன பாபு சாஹிப் ஜோக் மூலை சாஸ்திரியிடம் அவர் தன்னுடைய ஆரத்திக்கு வருகிறாரா என கேட்டார் மாலையில்தான் பாபாவை பார்க்க போவதாக அவர் பதிலளித்தார் இதற்கு சிறிது நேரத்தில் பாபா தமது ஆசனத்தில் அமர்ந்தார் அடியார்களால் வழிபடப்பட்டார் ஆரத்தியம் துவங்கியது பிறகு பாபா புது பிராமணனிடமிருந்து தட்சிணை வாங்கி வா என கூறினார் புட்டிச்சாமி தட்சிணை வாங்க சென்றார் பாபாவின் செய்தியை மூளை சாஸ்திரியிடம் தெரிவித்த போது அவர் சொல்ல போற பெறாத அளவு குழப்பமடைந்தார் நான் தூய அக்னிஹோத்ரி பிராமணன் நான் ஏன் தட்சிணை கொடுக்க வேண்டும் பாபா பெரிய முனிவராக இருக்கலாம் நான் அவரது சீடன் அல்ல என நினைத்தார் ஆனால் சாய்பாபாவை போன்ற ஞானி புட்டியை போன்ற கோடீஸ்வரிடம் தட்சிணை கேட்டிருப்பதனால் அவரால் மறுக்க இயலவில்லை எனவே தனது அனுஷ்டானத்தை பூர்த்தியாக்காமல் உடனே புட்டியிடம் மசூதையை நோக்கி சென்றார் தம்மை தூயவராக புனிதவராகவும் மசூதே வேறு விதமாகவும் கருதிய அவர் சற்று தூரத்தில் இருந்தே கைகளை சேர்த்து பாபாவின் மீது புஷ்பங்களை வீசினார் அப்போது ஆகா திடீரென்று ஆசனத்தில் அவர் பாபாவை காணவில்லை காலஞ்சென்று தனது குரு கோலக் சாமியை அங்கு கண்டார் ஆச்சரியத்தால் அவர் செயலிழந்தார் இது கனவாயிருக்குமோ அல்லது அங்கனம் அன்று அவர் அகல விழித்திருந்தார் காலஞ்சென்று தனது குரு கோலக் கோலப்சாமி எங்கனம் அங்கு இருக்க முடியும் சிறிது நேரம் அவர் பேச்சற்று நின்றுவிட்டார் தன்னையே கிழிவிட்டு கொண்டார் திரும்பவும் நினைத்தார் ஆனால் சென்ற தனது குரு மசூதியில் இருக்கும் உண்மையை அவரை ஏற்க முடியவில்லை முடிவில் எல்லா ஐயங்களையும் கலைந்துவிட்டு தெளிந்த நிலையில் தனது குருவின் அடிகளில் பணிந்து கூப்பிய கரங்களுடன் நின்றிருந்தார் மற்ற எல்லோரும் ஆரத்தி பாட்டை பாடுகையில் சாஸ்திரி தனது குருவின் பெயரை இறைந்து கூக்குரலிட்டார் இனம்பெருமை புனிதத்தன்மையை பற்றி எண்ணங்களை ஒதுக்கி எறிந்துவிட்டு தனது குருவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து கண்களை மூடிக்கொண்டார் எழுந்திருந்தபோது பாபா தக்ஷினி கேட்டுக்கொண்டிருப்பதை கண்டார் பாபாவின் பேரானந்த ரூபத்தையும் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவரின் சக்தியையும் கண்டு மூளை சாஸ்திரி தன்னையே மறந்தார் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார் ஆனந்த கண்ணீர் வடித்தார் திரும்பவும் பாபாவை வணங்கி தட்சிணை கொடுத்தார் தனது சந்தேகம் நீங்கிவிட்டதாகவும் தன் குருவையே கண்டதாகவும் அவர் கூறினார் பாபாவின் இந்த லீலையை கண்ணுற்ற அனைவரும் மூளை சாஸ்திரி உட்பட்ட மிகவும் மனதுருகிப் போயினர் ஜெரு எடு நாம் என்று குங்குமப்பு வண்ணம் உடை உடுத்தலாம் என்று பாபாவின் மொழிகளை இப்போது புரிந்து கொண்டனர் சாய்பாபாவின் நீலே அத்தகைய அற்புதம் ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் ஒரு முறை ஒரு மம்லத்கா தனது டாக்டர் நண்பருடன் ஷிரடிக்கு வந்தார் தனது தெய்வம் ராமர் என்றும் தான் ஒரு முகமதியார் முன் பணியப் என்றும் கூறி ஷிரடிக்கு வர விருப்பமில்லாதவராய் இருந்தார் மம்லத்தார் அவரிடம் அவரை மண்டியிடும்படி ஒருவரும் கேட்கவோ வற்புறுத்தவோ மாட்டார்கள் என பதில் உழைத்தார் எனவே தோழமை கூட்டின் மகிழ்ச்சியில் நல்வ நல்குவதற்காக அவரோடு அவரும் உடன் வருதல் வேண்டும் அவராக அவர்கள் ஷிரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றனர் டாக்டர் முன்னால் சென்று கண்ணுற்ற அனைவரும் ஆச்சரியத்தில் செயலிழந்தனர் அவர் எங்கனும் தீர்மானத்தை மறந்து முகமத முன் பணிந்தார் என்று அனைவரும் அவரை கேட்டனர் தனது அன்புக்குரிய தெய்வம் ராமரையே ஆசனத்தில் பார்த்ததாகவும் எனவே நான் சாஷ்டாங்கமாக வணங்கியதாகவும் கூறினார் இதை அவர் சொல்லும் போதே சாய்பாபாவை மீண்டும் அங்கே கண்டார் துகில் திகிலுற்ற அவர் இது ஒரு கனவா எங்கனம் அவர் ஒரு முகமதியராக இருக்க முடியும் அவர் ஒரு மாபெரும் யோக நிறை அவதாரம் ஆவார் என நினைத்தார் அடுத்த நாள் தான் உண்மா உண்ணாமல் விரதம் இருப்பதென்று சபதம் எடுத்துக்கொண்டார் மசூதிக்கு போவதை தவிர்த்து பாபா தன்னை ஆசிர்வதிக்கும் வரை அங்கே போவதில்லை என தீர்மானம் செய்து கொண்டார் மூன்று நாட்கள் கடந்தன நான்காவது நாள் காந்தேசியில் இருந்து அவருடைய நனிய நண்பர் ஒருவர் வந்து சேர்ந்தார் அவருடன் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார் வணத்து வணக்கத்திற்கு பின் ஓ டாக்டரா உம்மை இங்கு அழைக்க எவர் வந்தார் எவர் வந்தார் அவர் இருக்க ஏன் வந்தீர் என்று எனக்கு முதலில் சொல்லும் என்று பாபா அவரை கேட்டார் இந்த மிக முக்கியமான வினாவை கேட்ட டாக்டர் மனதுருகினார் அன்றிரவே அவர் பாபாவினால் ஆசீர்விக்கப்பட்டார் தூக்கத்தில் பேரானந்த பெருநிலையை அனுபவித்தார் பின்னர் தனது ஊருக்கு சென்று பதினைந்து நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார் இங்கினும் சாய்பாபாவிடம் அவரது பக்தி பன்மடங்காக பெருகியது வேறு எவ்விடத்திலும் இல்லாமல் நாம் நம்முடைய குருவினிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் முக்கியமாக மூளை சாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும் அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிக லீலைகள் விவரிக்கப்படும் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்